Arudperunjyothi. உங்கள் தேவைகள், ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் அத்தனையும் நடக்க வேண்டுமா? நடக்க வேண்டுமென்றால் நடத்தி தரக்கூடிய ஒரு நேரத்தில் நீங்கள் கேட்க வேண்டும். அந்த நேரம்தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். ஆம், 16 லட்சுமிகளும் டிரினிட்டி என்கின்ற திருமூர்த்தி கடவுளின் வாயிலாக இந்த பூலோகத்தில் யார் யார் என்ன என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எண்ணப்படியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கக்கூடிய சக்திமிக்க சத்தியமான உண்மையான ஒரு நேரம் சோடசக்கலை முகூர்த்த நேரம். அற்புதமான புரட்டாசி மாதம் பிறந்த உடனேயே வரக்கூடிய பௌர்ணமியோட சோடசக்கலை மகாலயபட்ச சூட்சும நேரத்தில் வருகிறது. அதுவும் தன விருத்தி நேரத்தில் வருகிறது. எவ்வாறு வழிபட வேண்டும், என்ன வழிபட வேண்டும், என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும் என்பதை முழுமையாக பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சோடசக்கலை ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகும் பௌர்ணமிக்கு பிறகும் சூட்சமமாக வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தை மட்டும் யார் ஒருவர் தன் வாழ்வில் சரியாக பயன்படுத்தி வருகிறார்களோ அவர்கள் வாழ்வு 1000 மடங்கு அபரீதமான செல்வ செழிப்போடு இருக்கும். என் வாழ்வை மாற்றிய ஒரு நேரம் எதுவென்றால் அது சோடசக்கலை முகூர்த்த நேரம்தான். உழைக்கிறோம், தேடறோம், ஓடுறோம், உண்மையாக இருக்கிறோம், கடினமாக எல்லா வேலையும் முயற்சி செய்து ஜெயிக்கிறதுக்கு பண்றோம். ஆனாலும் சில விஷயங்கள் கை கூடாது. அப்படி கை கூடாத போது நம் மீது நம்பிக்கை வைத்து நம் மீது இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி சக்தியின் மீது, பெரும் ஆற்றலின் மீது நம்பிக்கை வைத்தோம் என்றால் நம் வாழ்வில் வளமும் நலமும் பெருகும். அவ்வாறு நம்பிக்கை வைப்பது சரியாக குருவின் வழிநடத்துதலோடு சரியான நேரத்தையும் காலத்தையும் பிடித்தால் போதும், வாழ்வு வளமாகும். அவ்வாறு எனக்கு சித்தர்கள் வழங்கிய ஒரு சூட்சமத்தை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களுக்கு நான் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். அதுதான் சோடச கலை முகூர்த்த நேரம். இந்த முகூர்த்த நேரத்தில் தான் எனக்கு சூட்சமமாக திருப்பதி ஏழுமலையான் வழங்கிய ரகசியம்தான் பண வளக்கலை. அதன் மூலமாகவே நான் உலகெங்கும் சென்று பல பயிற்சிகளையும் பல மனிதர்களின் வாழ்வில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றேன். உங்கள் வாழ்விலும் நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தை மட்டும் இறுக பற்றி கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வு வளமாகும். இந்த சோடசக்கலை சிறப்பு என்ன அப்படின்னா, புரட்டாசி சரியா செவ்வாய்க்கிழமை பிறக்குதுங்க. புரட்டாசி பிறக்கிற அன்னைக்கே வந்து பௌர்ணமியும் காலையில 11 மணிக்கே பிறந்துடுதுங்க. முதல் நாள் வந்து புரட்டாசி பௌர்ணமி. அதற்கு அடுத்த நாள்ல இருந்து புரட்டாசி பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து வரக்கூடியது தான் மகாலய பட்சம் என்கின்ற முன்னோர்கள் இந்த பூலோகத்தில் தான் வாழ்ந்த இடத்திற்கு வரக்கூடிய நாட்கள். அந்த மகாலய பட்சத்துல நம்மளோட முன்னோர்களை மனதில் வச்சுக்கிட்டு நம்ம திதி கொடுத்தோம் அப்படின்னாவே வெற்றி கிடைக்கும். அது எவ்வாறு செய்யணும்னு சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை நேரடி ஒளிபரப்புல போட்டிருக்கேன். 16 நாட்கள் உங்க வீட்டுல நீங்களே எளிய முறையில் திதி கொடுத்தீங்கன்னா உங்க குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் சரியாகும். அதை சொல்லியிருக்கேன், முழுசா பாருங்க. அப்படி பிரதமை திதியில தான் சூட்சமமாக வரக்கூடிய செல்வத்திற்கான பண விருத்திக்கான தனவிருத்திக்கான நாள்ல தான் இந்த டைம் சோடசக்கலை முகூர்த்த நேரம் வருது. அந்த நேரம் சரியாக பௌர்ணமி தொடங்குறது சரியாக செப்டம்பர் 17 செவ்வாய்க்கிழமை காலை 11:22 AM தொடங்கி புதன்கிழமை காலை 9:10க்கு முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்ப அப்படின்னா புதன்கிழமை அற்புதமான கரசை புரட்டாதி நட்சத்திர திதியில காலை 8:10 10:10 வரைக்கும் வருகிறது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் செப்டம்பர் 18 புதன்கிழமை காலை 8:10 10:10. நீங்க இந்த 2 மணி நேரமும் ஒரே எண்ணத்தில், ஒரே குருவின் ஆசியில், ஒரே தெய்வத்தை பிடித்து, ஒரே ஒரு தேவையை மனதார பிடித்தீர்கள் என்றால் சத்தியமா அது நடக்கும். சமீபத்தில் சென்னையில கன்சல்டிங் ஒருத்தன் வந்திருந்தாங்க. நீங்க சொல்லி எங்க வாழ்க்கையில சொந்த வீடு கிடைக்குமானே தெரியலீங்க, சோடசக்கலையில கலந்துக்கிட்டு பணவளக்கலை பயிற்சியில சொல்லி தந்ததை கடைபிடிச்சோம், சொந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோங்க, சொந்த கடையும் கூட கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி பல பேர்த்தோட வாழ்க்கையில அற்புதத்தை ஏற்படுத்தியதுதான் சித்தர்களின் சோடசக்கலை. அந்த கொங்கண சித்தர் வழங்கிய சோடசக்கலையை இந்த 2 மணி நேரத்தில் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்க வீட்டுல தனியா இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல போய் உட்காந்துக்கங்க, அல்லது தனியா உட்காந்துக்கங்க. வடக்கு திசை பார்த்து ஒரு மஞ்சள் விரிப்பு மேல அமர்ந்து கொண்டு முடிஞ்சா குளிச்சிருங்க, அல்லது கை கால் மூஞ்சியாவது கழுவி ஃப்ரெஷ்ஷா போய் உட்காருங்க. நெற்றி முழுவதும் திருநீர் பூசிக்கொண்டு ஒரு பிரியாணி இலையில உங்களோட தேவையோ ஆசையோ அல்லது என்ன பிரச்சனை தீரணுமோ அதை நேர்மறையா கேட்கணும். கடன் தீரணும்னா பணம் வேணும்னு கேட்கணும். அதைய பிரியாணி இலையில எழுதி அதுல புனுகு தடவி அந்த பிரியாணி இலைய உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கணும். பக்கத்துல ஒரு சிறு அகல் தீபம் ஏற்றி வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு இனிப்பு, ஓகேங்களா, ஒரு அச்சு வெள்ளம் மாதிரி ஒரு இனிப்பை வச்சுக்கிட்டு கையில சின் முத்திரை, இந்த சின் முத்திரை, இந்த முத்திரையை தொடையில வச்சு முதுகுத்தண்டு நேராக கழுத்தை சீராக வைத்துக்கொண்டு உங்க நெற்றி பொட்டுல முழுமையாக கவனத்தை வைத்துக்கொண்டு என்ன வேண்டுறீங்களோ அந்த வேண்டியது நடந்துருச்சு, நான் இறைவனுக்கு நன்றி சொல்றேன், என்னோட ஆழ்மனமும் பிரபஞ்ச மனமும் இணையக்கூடிய இந்த சோடசக்கலை நேரத்துல எனக்கு கிடைச்ச கொடுத்த வாய்ப்புக்கு குருவுக்கு குலதெய்வத்திற்கு குபேரருக்கு நன்றியை தெரிவிக்கிறேன், எனக்கு கிடைச்சிருச்சு எல்லாமே அப்படின்னு மனப்பூர்வமாக திருப்தியாக சொல்லணும். உதாரணமாக 5 லட்ச ரூபாய் பணம் உங்களுக்கு வேணும், 5 லட்ச ரூபாய் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு நெற்றி பொட்டுல கவனம் வச்சுக்கிட்டு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி. இந்த மந்திரத்தை தொடர்ந்து 2 மணி நேரமும் சொல்லணும். அப்படி சொல்லும் போது உங்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு உணர்வுகள் தெய்வீகத்தன்மையை அடைவதை நீங்க பார்ப்பீங்க. 2 மணி நேரம் சொல்ல முடியாதவங்க ஒரு 27 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை எடுத்து நல்லா பிரார்த்தனை பண்ணி நன்றி நன்றி நன்றிகள் கோடி அப்படின்னு சொல்லி அந்த பிரியாணி இலையை பக்கத்தில் இருக்கக்கூடிய தீபத்தில் எரிச்சிடணும். அந்த அச்சு வெல்லத்தை எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ போட்டுறணும். அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து ஒரு டம்ளர்ல எலுமிச்சை மலத்தை பிழிஞ்சு தேன் கலந்து நல்லா கலக்கி ஓம் ரிங் வசி வசி 27 முறை சொல்லி கொங்கண சித்தரை மனதில் நினைச்சுக்கிட்டு அகத்திய பெருமான மனதில் நினைச்சுக்கிட்டு அந்த தீர்த்தத்தை குடிச்சிடுங்க. அவ்வளவுதான் இந்த வழிபாடு. செய்து வாருங்கள். அடுத்தது மகாலய அமாவாசை வருது. இது மகாலய பௌர்ணமின்னு சொல்லலாம். மகாலய அமாவாசைக்குள்ள நீங்க கேட்டது கிடைக்கும். உண்மையாக இருந்து நேர்மையாக இருந்து உங்களுக்கான உழைப்பு இருந்துச்சுன்னா கிடைத்தே தீரும். இதை அனைவரும் வேண்டி வேண்டியது வேண்டியபடியே உங்களுக்கு நடக்க வேண்டுமென நான் அனுதினமும் வணங்கக்கூடிய ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை வேண்டி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். நீங்க என்ன வேண்டுதல் செய்ய போறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே நாள்ல நான் சொன்ன அந்த சோடசக்கலை நேரத்துல சோடசக்கலை நேரத்திலேயே சிறப்பு சத்தியநாராயண பூஜை தன ஆகர்ஷண சங்கல்பத்தோடு செய்ய இருக்கின்றோம். நம்ம கோவை அக்ஷயம் டிவைன் சென்டர்ல நடக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க நேராக வந்து கலந்துக்குங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்க தொலைபேசி எண்கள்ல உங்க ராசி நட்சத்திரத்தை சொல்லி சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. சத்தியநாராயண பூஜையில பேரை பதிவு செய்கிறவங்களோட பேரை சொல்லி சத்தியமாய் நாராயண ஆசி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும், அவர்கள் வாழ்வில் தன விருத்தி கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். இந்த சங்கல்பத்தில் உங்க பேரு சொல்றி யாகத்துல மூலிகைகளை கொடுத்து அன்னதானம் செய்வோம். அதன் மூலமாக உங்க வேண்டுதல் நடக்கும். சங்கல்பத்திற்கு பேர் பதிவு செய்கிறவர்களுக்கு தன ஆகர்ஷண கோமதி சக்கரத்தை பிரசாதமாக அனுப்பி வைப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் பெயரை கிழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் பதிவு செய்யுங்க. அதே நாளில் இருந்து நான் ஹார்ட் சக்கரா என்கின்ற இதயத்துல மகாலட்சுமியை எப்படி வசியம் செய்யணும், அந்த மகாலட்சுமி வசியத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எவ்வாறு தீர்வு காணணும் அப்படிங்கிற 11 நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்று நடத்த இருக்கின்ற இந்த பயிற்சியில கண்டிப்பாக கலந்துக்கங்க. ஒரு பெரிய நிம்மதி, ஆனந்தம், அமைதி, செல்வ செழிப்பு அத்தனையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு கலந்து கொள்ளுங்கள். நான் செப்டம்பர் 15ஆம் தேதி சென்னை வர இருக்கின்றேன். தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பணவளக்கலை பயிற்சி நடத்த செப்டம்பர் 22ஆம் தேதி மதுரையில் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 29 இலங்கையில் பயிற்சி நடைபெற இருக்கின்றது. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வழிநடத்துகிறேன் உங்கள் வாழ்வு வளம் பெற. அக்டோபர் 15ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. மலேசிய அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன்.
என்னை நம்பியோர்களின் வாழ்வில் எப்போதுமே தனவிருத்தி தானிய விருத்தி கிடைத்தே தீரும். உங்கள் வாழ்விலும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.